முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் முக்கியமான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். அதாவது இந்தந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. ஏனென்றால் 111 ஆண்டுகளுக்கு பின் ஒன்று இணையும் சூரியன் கேது. இதனால் முக்கியமாக நான் சொல்ல போற ராசி எல்லாருக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மை நடைபெற இருக்கிறது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். கிரகத்தின் நிலவரப்படி ராஜாவாக கருதப்படும் சூரியன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவதை தவிர குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் நட்சத்திரத்தையும் மாற்றுவார். அப்படி மாற்றும் பொழுது அதன் தாக்கம் அனைத்தும் அவங்க அவங்க ராசிகளில் ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் 16ஆம் தேதி சூரியன் கன்னி ராசிக்குள் நுழைந்தார். கன்னி ராசியில் ஏற்கனவே கேது பயணித்து வந்தார். இதனால் ஏற்கனவே கன்னி ராசியில் சூரியன் மற்றும் கேதுவின் சேர்க்கை நிகழ்ந்தது. இந்த நிலையில்தான் செப்டம்பர் இறுதி சூரியன் ஹஸ்தம் நட்சத்திரத்துக்கு செல்ல இருக்கிறார். இதனால் இந்த நட்சத்திரத்தில் ஏற்கனவே கேது இருக்கிறார். இதனால் இந்த நட்சத்திரத்தில் நடக்க போகும் அபூர்வத்தை நீங்கள் காண போகிறீர்கள். அதனுடைய தாக்கங்கள் சில ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அதை எந்தெந்த ராசி என்பதை முழுமையாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியில் சூரியன் மற்றும் கேதுவின் சேர்க்கையால் வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை நாட்களாக இருந்ததை விட மிக மிக மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் கிடந்த அனைத்து வேலைகளும் இப்பொழுது உங்களுக்கு உடனடியாக வெற்றிகரமாக கையில் வந்து அமையும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. நல்ல பொருள் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகம். நீங்கள் வேலை தேடி கொண்டு இருப்பீர்கள். இத்தனை நாட்களாக நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது சூரியன் கேதுவின் சேர்க்கையால் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை அமைய இருக்கிறது. பணியில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே அமையக்கூடும். வியாபாரிகளுக்கு அதிக அளவில் லாபமும் கிடைக்கப் போகிறது. இனிமேல் உங்களுடைய நிதியை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் இருக்கும். சமூகத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் உங்களுக்கு மரியாதை அதிகரித்து காணப்படும். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தவரை இத்தனை நாட்களாக இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக இனிமேல் உங்களுக்கு அமைய இருக்கிறது.
மேச ராசிக்காரர்களை, கேது சூரியனின் சேர்க்கையால் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு பலன் இருக்கிறது. அனைத்து துறைகளிலும் நீங்கள் எந்த ஒரு வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு அதில் முக்கியமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடும். ஏனென்றால் கேது சூரியனின் சேர்க்கையால் உங்களுக்கு அப்படி ஒரு அமோகமான ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. வியாபாரிகள் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்ததை விட இரட்டிப்பான லாபம் கிடைக்க இருக்கிறது உங்களது தொழிலில். வணிகர்கள் புதிய ஆர்டரை எடுத்துக் கொள்ளலாம். எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறக்கூடும். அதாவது நீங்க ஒரு சில இடத்துல இருந்து காசு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, ஆனா உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் கேது சூரியன் சேர்க்கை உங்களுக்கு கிடைத்திருப்பதால் இந்த மாதத்திலிருந்து இனிமேல் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் இருந்த இத்தனை நாட்களாக ஏற்பட்ட மன கசப்பு எல்லாம் நீங்கி சிறப்பாக நிம்மதியாக வாழப் போகிறீர்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் மற்றும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருந்தால் அது உங்களுக்கு மிகவும் மேன்மையை கொடுக்கும். வேலை தேடிக்கொண்டு இருந்தவர்களுக்கு இத்தனை நாட்களாக அதற்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைத்திருக்கிறது. ஆனால் இனிமேல் உங்களுக்கு வேலை, நீங்கள் விரும்பிய வேலை உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது.